ஹalleluya, praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, மீண்டும் ஒரு விஷயம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம ஒரு வசனத்தை கூட நம்ம தியானிக்கலாம். என்ன வசனம் கேட்டீங்கன்னா, யோபு இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல, சென்று போன மாதங்களிலும் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும் எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும் என்று யோபு சொல்றாரு. எவ்விதமான ஒரு மனபாரத்தோடு இந்த வார்த்தையை சொல்றாரு பாருங்க. என்ன வார்த்தைன்னு கேட்டீங்கன்னா, சென்று போன மாதங்களிலும் போன மாதங்களிலும் போன நாட்களிலும் கர்த்தர் என்னை எவ்வளவாய் ஆசீர்வச்சிருந்தார். யோபுவை எப்படி ஆசீர்வச்சிருந்தார்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். யோபுவை அவனுக்கு உண்டான எல்லாவற்றிலும் வேலியடித்து அவரை அந்த ஊர்ல இருக்கிற எல்லாரை காட்டிலும் யோபுவை அபரிமிதமாய் ஆசீர்வதித்து ஆசீர்வதித்திருந்தார். அவருடைய ஆடு மாடு ஒட்டகங்கள் கழுதைகள் வேலைக்காரிகள் வேலைக்காரர்கள்லாம் எவ்வளவு இருந்தாங்க, பத்து பிள்ளைகள் இருந்தாங்க. எந்த வகையிலையும் குறைவில்லாம நிறைவான ஒரு வாழ்க்கை வாழ்ந்த யோபு எல்லாவற்றையும் ஒரே ஒரு நாட்களில இழந்து போனார். அப்படி இழந்து போனாலும் பரவாயில்ல, திருப்பி சம்பாரிச்சிடலாம். ஆனா யோபு இப்ப இழந்து போயிருக்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா, சரீர நலனை கூட இழந்து போயிருக்கிறார். சரீரத்துல கூட பலவீனமா இருக்குது. அந்த சரீரம் உள்ள பலவீனமா இருந்துச்சுன்னா கூட வெளியில எப்படியாச்சும் மேனேஜ் பண்ணிட்டு போயிடலாம். ஆனா இப்ப யோபுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாலு பேர் வெளியில பாக்குற அளவுக்கு, பார்த்து ஒரு ஒரு வார்த்தையை சொல்ற அளவுக்கு, சீ யோபு இப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவருக்கு பருக்களினால கொப்பளங்களினால நிரம்பி அப்படியே அதுல இருந்து சீவும் தண்ணி ரத்தமுமாய் வழிந்து மிகப்பெரிய ஒரு அவலட்சணமான ஒரு தோற்றத்தோடு இன்னைக்கு யோபு உட்கார்ந்திருக்கிறாரு. இந்த உட்கார்ந்த சூழ்நிலையில தான் யோபு இப்ப எதை நினைத்து பார்க்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த நற்சீர், கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருந்தாரு, கர்த்தர் என்னை எவ்வளவாய் பெருக வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி அதை யோசித்து பார்க்கிறார். உண்மையை சொல்லணும்னா யோபு பணங்காசு யோசித்து பார்த்ததை விட அவருடைய சரீரத்துல இருக்கிற அந்த பலனை தான் யோசித்து யோசனை பண்ணி பார்த்திருப்பார். ஆமா, என் வேலைக்காரர்களுக்கு கூட நானு கேவலமாயிட்டேன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். ஒரு ஒரு இடத்துல ஒரு வார்த்தை இருக்கும். அவ்வளவு அவர் கீழ் நிலைமையில போயிட்டார் பாருங்க. யோபுக்கு எல்லாவற்றையும் எவ்வளவு பாதுகாப்பு வச்சிருந்தாரோ, ஆனா இப்ப எப்படி இருக்கிறாருன்னு கேட்டா, யோபுனுடைய எல்லா காரியத்திலையும் எல்லா காரியத்திலும் கீழ் நிலைமையில போயிட்டார் யோபு. யோபுவை நினைத்து பார்க்கவே ரொம்ப வேதனையான சூழ்நிலையில இருக்கிறார் பாருங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலையா நம்ம இருக்கிறோம். நம்மளுக்கு ஏதோ கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னு ஒண்ணு நம்ம உடனே நம்ம நினைத்து பார்க்கறது அந்த முன் முந்தின சீரை நம்ம நினைத்து பார்க்கிறோம். ஆனா ஏசாயாவுல இவ்விதமா எழுதியிருக்கு, நாற்பத்தி மூணாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்று நீங்கள் அதை அறியீர்களா என்று எழுதியிருக்கிறது. அறிவீங்களா? நீங்க நினைச்சு பார்த்துருக்கிறீங்களா? யோபு நினைக்க நினைச்சு பார்த்திருப்பாரா? திருப்பி இப்படிப்பட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல இவ்வளோ ஒரு செல்வந்தனா கர்த்தர் என்னை மாற்ற போகிறார், நான் திரும்பியுமா பலனடைந்து திரும்பியும் பத்து பிள்ளைகளை நான் பெற்றெடுக்க போறேன், அந்த பத்து பிள்ளைகளிலையும் மூன்று பிள்ளைங்க அதிக சௌந்தரியம் உள்ளவர்களா நான் பெற்றெடுக்க போறேன், ஆஹ் அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு யோபு இருந்திருப்பாரான்னு கேட்டா இல்லவே இல்லைங்க. ஆனா கர்த்தர் நமக்கு இவ்வளவு வார்த்தைகளை எழுதி கொடுத்திருக்கிறார். அன்னைக்கு யோபு விசுவாசித்து நடக்க வார்த்தைகள் இல்லை, ஆனா இன்னைக்கு நம்ம விசுவாசித்து நடக்க அழகழகான வார்த்தைகள் நமக்கு இருக்குது. நம்ம பலனடைய, நம்ம இருதயம் பலனடைய அழகான வார்த்தைகளை கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கிறாரு. அதுல ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தை, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளையும் நீங்க சிந்திக்காதீங்க. முந்தின இருந்த சீர் உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டா வேணாங்க அந்த சீரு. ஏன் யோபு இப்போ முந்தின இருந்த சீரு பூ வேணும் அப்படின்னு கேட்டா இல்ல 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 வேணாம் வேணாம் வேணாம். ஏன்னு கேட்டா ரெட்டிப்பான ஆசீர்வாதம். ஃபர்ஸ்ட் இருந்தது ஒரு மடங்கு ஆசீர்வாதம், ஆனா இப்ப இந்த இழப்புக்கு அப்புறம் அவர் பெற்றுக்கொண்டது இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டிருக்கிறார். இந்த இழப்பின் நடுவுலையும் இந்த குறைவின் நடுவுலையும் இந்த ஒன்றுமில்லாத சூழ்நிலையிலையும் நீங்க தேவனை நோக்கி பார்த்து எனக்கான புதிய காரியத்தை நீங்க செய்ய போறீங்க இசப்பான்னு நீங்க விசுவாசித்து சொன்னீங்கன்னா போதும், கர்த்தர் உங்களுக்கு புதிய காரியத்தை இன்றைக்கு செய்கிறவரா இருக்கிறார். ஏன்னா வசனம் இப்படிதான் சொல்லியிருக்கு, இப்பொழுதே அது தோன்றும், இப்பொழுதே தோணும், இப்பொழுதே உன் இருதயத்தை நான் ஒன்னிலே நான் காட்டுவேன், ஒரு விஷயம் நான் காட்டுவேன், நீ எவ்விதத்துல நீ ஆசீர்வாதமா இருக்க போற அப்படின்றத வாக்கு தந்து நடத்துகிற தேவன், வாக்கு தந்து தேற்றுகிற தேவன். அல்லேலூயா. பாருங்க, யோசேப்பு கீழே விழும் பொழுது யோசேப்பினுடைய அருக்க அரிக்கட்டுகள் நிமிர்ந்து நிற்கிறதையும் அவனுக்கு முன்னாடி அவங்க சகோதரர்களுடைய தாய் தகப்பனுடைய அரிக்கட்டுகள் கீழே விழுந்து கிடக்கிறதையும் தான் கர்த்தர் காமிச்சார். ஆனா அங்க அடுத்து நடக்கிறது என்ன காட்டி கேட்டீங்கன்னா, அவருடைய அரிக்கட்டு தான் அங்க கீழே விழுந்து கிடக்குது. ஏன் இதை காமிக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு எதை செய்ய போறோன்றதை முன்னாடியே அறிவிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். இது வேணவே வேணாம் ஆண்டவரே, இதை அனுமதிக்கவே கூடாது ஆண்டவரேன்னு சொல்லிட்டு சொல்லிடுவோம். ஆனா அத்தனை பேருடைய அரிக்கட்டுகளும் அவருக்கு முன்பாக நிரந்தரமா தலை நிம் தலை தலை குனிஞ்சு நிக்கணும்னா இவருடைய அரிக்கட்டுகள் இப்ப கீழே விழுந்ததா ஆகணும். ஸோ இந்த தாழ்ச்சியை கண்டு நீங்க கலங்காதீங்க, இந்த தாழ்ச்சியை கண்டு புலம்பாதீங்க. கர்த்தர் உங்களை நித்திய நித்தியமா தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்காகவே இந்த காரியத்தை, இந்த குறைவை, இந்த ஒரு ஒரு ஆசீர்வாத இழப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறாருன்றத நம்பி இந்த வார்த்தையின் மேல விசுவாசித்து நீங்க நடங்க. இதோ புதிய காரியத்தை இன்றே கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்கிறவரா இருக்கிறார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். எஸ் லார்ட், இந்த வருடத்தின் ஆண்டவரே அப்பா கடைசி ஆண்டவரே நாட்களில் மணித்துளிகள்ல நாங்க நிற்கிறோம் டாடி. இந்த நேரத்திலையும் இந்த முந்தின சீரை நினைத்து ஆண்டவரே வேதனையோடு இருக்கிற அன்பு உள்ளங்கள் ஒவ்வொன்றையும் ஆண்டவரே புதிய காரியத்தை செய்து புதிய காரியத்தை அவங்க இருதயத்திலே தோன்ற பண்ணி ஆண்டவரே அவர்களை உற்சாகத்தின் ஆவியினால் நிரப்புவீராக. கர்த்தர் தாமே நீங்க அவர்களை பொறுப்படுத்தி நடத்தும்படி செபிக்கிறோம். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை நடத்துவார். God bless you. Praise Lord.